Bigg Boss நிகழ்ச்சியில் தொடர்ந்து பல்வேறு சர்ச்சைகளை கிளப்பி வரும் காயத்ரி ரகுராமின் தந்தை master raguram என்று தமிழ் திரையுலகினரால் அழைக்கப்படும் தமிழின் மூத்த நடன இயக்குனர். தமிழ், தெலுங்கு, கன்னட மொழிகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட படங்களில் நடன இயக்குநராக பணிபுரிந்துள்ளார். தமிழ் சினிமாவின் பழம்பெரும் இயக்குனர் கே சுப்பிரமணியத்தின் மகன். இவரது அத்தை பத்மா சுப்பிரமணியன் இந்திய அளவில் புகழ்பெற்ற பரதநாட்டிய கலைஞர். ரகுராமின் மனைவி கிரிஜாவும் நடன கலைஞரே. ரகுராமின் தங்கைகள் கலா மற்றும் பிருந்தா இருவரும் தற்போது தமிழ் சினிமாவில் புகழ்பெற்ற நடன இயக்குநர்களாக பணிபுரிந்து வருகின்றனர். ரகுராமின் மூத்த மகள் சுஜா ரகுராம் கன்னட, மலையாள திரையுலகில் நடித்துள்ளார். இளைய மகளான காயத்ரி ரகுராம் நடிகையாக இருந்து நடன இயக்குநராக ஆனவர். இவர்தான் தற்போது பிக்பாஸ் நிகழ்ச்சியில் சர்ச்சையை கிளப்பி வருபவர். நடன பாரம்பரியத்தில் இருந்து வந்த ரகுராமின் முதல் நாட்டிய அரங்கேற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவுடன் இணைந்து நடனமாடி அரங்கேறியது. ரகுராம் கமல்ஹாசனின் நெருங்கிய நண்பரும் கூட. கமல்ஹாசன் நடிகர் ஆவதற்கு முன் நடன உதவியாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பணியாற்றிய போது இருவருக்கும் நட்பு ஏற்பட்டது. அது முதல் இருவரது நட்பும் தொடர்ந்தது. நண்பருக்கு மரியாதை செய்யும் விதமாக தனது தசாவதாரம் படத்தில் தனது பல்ராம் நாயுடு கதாபாத்திரத்தின் உதவியாளராக ரகுராமை நடிக்க வைத்தார். பின்னர் ரகுராம் உடல்நலக் குறைவின் காரணமாக மாரடைப்பு ஏற்பட்டு இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு காலமானார். காயத்ரி ரகுராமின் தந்தை ரகுராம் கமலின் நெருங்கிய நண்பர் என்பதாலேயே பிக்பாஸ் நிகழ்ச்சியில் காயத்ரி ரகுராமிடம் மிகவும் மென்மையாக நடந்து கொள்கிறார் என்கிற விமர்சனமும் எழுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.